ஐயா வணக்கம் ஐயா. நலம்ன்ற கருத்து குறித்து இது வரைக்கும் நிறைய சொல்லியிருக்கீங்க. பெரும்பாலும் நலம் என்பது உடல் நலம், மருத்துவம் என்கிற அடிப்படையிலே தான் பார்க்கப்படுது. நாம் நலம் பற்றி இன்னும் விரிவாகவும் முழுமையாகவும் பார்க்க முடியுமாங்கய்யா? அப்படி பார்க்குறதா இருந்தால் முழுமையான நலம் பற்றி அடிப்படைகள் என்னென்ன, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நலம் என்பது ஒவ்வொரு தனி மனிதனும் நலம் பற்றி அறிந்து வைத்திருக்கிற அந்த எல்லைக்குள்ள இருக்கிறது இல்ல. மேலும் அது ஒரு தனி மனிதன் பின்பற்றி வருகிற இடத்துக்குள்ளேயும் அது முழுமையா இருக்கிறது இல்ல. ஏன் இருக்கிறது இல்ல? தனி மனிதன் பின்பற்றுகிற போக்குலையும் தனி மனிதன் வரையறுத்து வச்சிருக்கிறதுக்குள்ளேயும் ஏன் இருக்கிறது இல்ல அப்படின்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் நலம் பற்றி அவங்க அனுபவத்துல இருந்து ஒரு எல்லை வகுத்து வச்சிருக்காங்க. அந்த எல்லையை தாண்டி அந்த தனி மனிதன் பார்க்க முடியறது இல்ல. வேற ஒருத்தர் பார்க்கறாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியறதும் இல்ல. அந்த வகையிலேயே நலம் பற்றி இருக்கிற வரையறை என்பது மனிதனுக்கு மனிதன் வேறுபடுவதுங்கிறது மட்டும் இல்லாம அது ஒரு எல்லை சார்ந்ததா இருக்கிறதோட மட்டும் இல்லாம அது அவங்க அறிவு எல்லை சார்ந்ததா இருக்கிறது மட்டும் இல்லாம அது ஒரு முழுமையானதாகவும் இருக்கிறது இல்ல. இருக்கிறது இல்ல. நலம் என்பது நமக்கு அறியப்பட்ட அளவுல யார் யார் நலம் பற்றி புரிந்து வைத்திருக்கிறோமோ அது நம்முடைய பட்டறிவுக்கு உட்பட்டது. நலம் பற்றி பின்பற்றி கொண்டிருக்கிறோம் சொன்னா அந்த பின்பற்றுகிற எல்லைக்கு உட்பட்டது. நலம் என்பதின் மெய்யான பொருள் என்ன, மெய்யியல் நோக்கின் அடிப்படையில நலம் எப்படி பார்க்கப்படுது என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. ஏன் அப்படி தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கு? நாம் தெரிஞ்சு வச்சிருக்கிற நலம் பற்றி எல்லா உரையாடலும் இது எல்லைக்குள்ள, நான் முன்னால சொன்ன மாதிரியான எல்லைக்குள்ளேயே தான் இருக்குது. அந்த எல்லையை தாண்டி அது போறதில்லை. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னாலும் அதுல ஒரு கேள்வி ஒளிஞ்சிருக்கு. எப்படி, எந்த வகையில நீங்க நல்லா இருக்கீங்க? என் உடல் அளவுல நல்லா இருக்கேன், பொருளாதார அளவுல நல்லா இருக்கேன், அறிவியலின் அடிப்படையில் நல்லா இருக்கேன், அல்லது சமூக உறவாடலில் நல்லா இருக்கேன். இதுதான் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் இதுதான் வரையறை. நான் நல்லா இல்லை அப்படின்னு சொன்னாலும் எந்த வகையில நல்லா இல்லை, என் உடல் நல்லா இல்லை, என் உளவியல் நல்லா இல்லை, என் சமூக சூழல் நல்லா இல்லை, பொருளாதார சூழல் நல்லா இல்லை, இப்படி ஒரு தனித்தனியான எல்லைகளையும் வரையறைகளையும் வச்சு நம்ம நலம் என்பதை தீர்மானிச்சு பழக துவங்கிட்டோம். அப்படி பரவலாம் அப்படிதான் இருக்கு. ஒரு முழுமையான நலம் பற்றி பேசுவதா நாம பார்க்கிற போது முழுமையான எதை பற்றியும் தெரிகிறது இல்லை, எதை பற்றியான முழுமையும் நமக்கு பார்க்கணுங்கிற அறிமுகமே இல்லை. எந்த ஒன்றையும் முழுமையாக பார்ப்பதற்குரிய சிந்தனை பள்ளிகள் அறிமுகம் ஆகிறது இல்லை. பரவாயில்ல, ஒரு சிறிய பகுதியை பார்க்கிறது, எந்த ஒன்றிலும் சிறிய பகுதியை பார்ப்பதாக அது இருக்கிறது. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா எந்த ஒன்றிலும் சிறிய பகுதியை மட்டும் பார்ப்பதாக மட்டுமல்லாமல் அது சமூக வெற்றிக்குரிய பகுதியை மட்டும் பார்ப்பதாக அது புரிஞ்சிருக்கு. அப்ப இந்த அடிப்படையில நலம் பற்றி ஒரு முழுமையான பார்வைக்கு தேவை இருக்குது. அந்த முழுமையான பார்வைக்கு உள்ள நலம் பற்றி பார்ப்பது மட்டும் இல்லாமல் எந்த ஒன்றையும் நீங்க முழுமையா பார்த்து பழக வேண்டிய உள்ளடக்கமும் தேவையா இருக்கு. அப்ப நலமா இருக்கிறோம் அப்படின்னா முழுமையா நீங்க நலமா இருக்கிறீங்களா, முழுமைக்குள்ள என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மீண்டும் அதே சிக்கல் வந்துருது. முழுமைக்குள்ள நீங்க சார்ந்து இருக்கிற சமூகம், நீங்க ஒரு மத நிறுவனத்தை சார்ந்து இருக்கிறீங்க அப்படிங்கிற சார்ந்து இருக்கிற சமூகம் ஒரு முழுமையை வச்சிருக்கோம். ஒரு முழுமையான பௌத்தன் எப்படி இருக்கணும், ஒரு முழுமையான கிறிஸ்தவன் எப்படி இருக்கணும், ஒரு முழுமையான சைவன் எப்படி இருக்கணும், ஒரு முழுமையான மாலியத்தை பின்பற்றவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு முழுமையான அந்த மத நிறுவனம் சார்ந்த கோட்பாடுகள் இருக்கு. அப்ப ஒரு பௌத்தன் முழுமையா இருக்கிறாரு அப்படின்னா அவர் உண்மையிலேயே எல்லா வகையிலையும் முழுமையா இருக்கிறாரா அப்படின்னா அவருடைய முழுமை நிலை கிறிஸ்தவ முழுமை நிலையிலிருந்து வேறுபடும். அப்ப முழுமைக்குரிய வரையறைகளும் நம்ம சார்ந்திருக்கிற எதை நம்ம முழுமைன்னு ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா சார்ந்திருக்கிற ஏதோ ஒரு வகையில அது முழுமை என்பது வரையறுக்கப்பட்டு விட்டது, வரையறுக்கப்பட்டு விடுகிறது. அப்ப இந்த வரையறைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறதும், அதே போல அந்த வரையறைகள்ல இருந்து நாம ஒரு முழுமைய பார்க்கறதும் அடிப்படையில முரண்பட்டது. வரையறை இல்லாம தான் முழுமையை நீங்க பார்க்க முடியும். நீங்க முழுமையை பார்க்கறதுக்கு துவங்கிட்டாலே வரையறையெல்லாம் உடைக்கப்பட வேண்டும் இருக்கும். அடிப்படையில முழுமை என்பதே வரையறைக்கு உட்படாதது தானே. அது வரையறை வைக்கிறது எப்படி முழுமையானதா இருக்கும்? அப்படி ஒரு முரண் இருக்கு. அப்போ நலம் என்கிற கருத்திலும் முழுமை என்கிற தன்மையோட நாம அதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்கிற போது எல்லா வகைகளிலும் முழுமை பேசுவது போல நலம் என்பதிலும் முழுமையை பேசுறோம். அது ஒரு மெய்யியல் பொருண்மையில பேசுறோம். நான் நன்றாக இருக்கிறேன் என்பதாக இருப்பதும் நான் நன்றாக இல்லை என்பதாக இருப்பதும் அடிப்படையில ஒரு உரையாடலுக்குள்ள நீங்க பேசுகிற போது முழுமை என்பதெல்லாம் இல்லாம இன்னைக்கு நடைமுறையில இருக்கிற தனி மனித உரையாடல்களில் ஒரு எல்லையில தான் இருக்குது. அடிப்படையில நிறைய பிணக்கம் வர்றதுக்கு கூட இது காரணமா இருக்கும். இப்ப நான் பொருளாதார நலம் பற்றி பேசுறேன், நான் நல்லாவே இல்லை அப்படின்னு நான் பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய நல சிக்கலை பற்றி பேசுற போது நீங்க உடல் சிக்கல் சம்பந்தமான விளக்கம் கொடுத்தீங்கன்னா நம்ம உறவே பிணக்கமாவே இருக்கும். ஒரு ஒரு ஒத்திசைவான எல்லையை தொட முடியாது. நான் நலம் பற்றி கேட்பதாகவும் நீங்க நலம் பற்றி பதில் சொல்வதாகவும் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு ஒத்திசைவான ஒரு புள்ளியை கண்டுபிடிக்க முடியும். அல்லது முரண்பட்டு நிற்கிறவங்கிறதையாவது கண்டுபிடிக்க முடியும். நான் ஒரு வகையான மருத்துவ வாழ்க்கை முறையை உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன், அல்லது நீங்க ஒரு வகையான மருத்துவ வாழ்க்கை முறையில இருந்து ஒரு கேள்வி எதிர்பார்க்கறீங்க அப்படின்னா கூட ஒரு நலம் பற்றி பேசுகிற ஒரு புள்ளியில நாம ரெண்டு பேரும் சந்திக்க முடியாதுங்கிறதாக கண்டுபிடிக்க முடியும். அது ஒரு இணக்கம், அது ஒரு ஒரு நட்பு முரணா இருக்கும், அது ஒரு இணக்கமா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சிறிய வேறுபட்ட தன்மையோட இருக்கும். ஆனா நலம் பற்றி நான் பேசுற போது நான் பொருளாதார நலம் பற்றி பேசுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதே வேளையில நீங்க சமூக உறவாடல் நலம் பற்றி கேட்கறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதுவே பெரிய சிக்கலாயிடும். அப்ப இது இது வந்து அடிப்படை பாடத்துக்காக அல்லது அடிப்படை ஒரு புரிதலுக்காக இதை பேசுறோம். ரொம்ப உளவியல் அல்லது வேற சமூக வாழ்வியல் எல்லாம் பேசணும்னா எல்லாத்தையும் ஒண்ணுக்குள்ள கொண்டு வந்து பேசுறதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஒரு புரிதல் விரிந்த பிறகு அதை பேசிக்கலாம். ஆனா அடிப்படையில நலம் என்பதை பேசுகிற போது கேட்கிறவங்களும் பேசுறவங்களும் அல்லது இரண்டு உரையாடல் நடக்கிற ரெண்டு கருத்துக்களும் ஒரே பார்வையோடு அது நடத்தப்படுதாங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அது நடத்தப்படலைங்கிறதுனால அது ஒரு பிணக்கத்துக்குரியதாகவே இருக்கு. அப்ப நலம் என்பதுல ரொம்ப நிறைய பகுதிகளை நம்ம இணைச்சுதான் ஒரு முழுமையான மெய்யியல் பார்வையில நலம் பற்றி நம்ம பேச வேண்டும்னு நினைக்கிறேன். அப்படி பேசுறது வழியா ஒரு விரிந்த நலம் பற்றிய உரையாடல் அல்லது ஒரு செயல் திட்டம் ஏதோ ஒரு வகையில் அது சமூகத்துக்கு தேவையானதா ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் உதவுறதா அது இருக்கும். ஏன் நலம் பற்றி பேசணும் அப்படின்னு பல நேரங்கள்ல கேள்வி உங்களுக்கு எழலாம். இன்று சமூகம் சந்திக்கிற, நான் வச்சுக்கோங்களேன், சமூகம்லாம் விட்டுருவோம், நான் நீங்க பக்கத்துல பக்கத்துல இருக்கிற ஒரு நிலப்பரப்புல இருக்கிற ஆளுகளை பாக்குற போது எவ்வளவு சூழலியல் சிக்கல் இருக்கு, சிதைவு இருக்கு, நல்ல காற்று, இயற்கை சார்ந்த வாழ்க்கை முறை எவ்வளவு தள்ளி போயிருக்கு. இதெல்லாம் நமக்கு பெரிய சவாலா எதிர்காலத்துல வந்துரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்துலதான் நான் இதை பேசுறேன். இப்ப அடிப்படையில ஏன் சூழலியல் சிக்கலோட நம்ம நலத்தை அல்லது மனித நலத்தை, ஒட்டுமொத்த நலத்தை பாக்குறோம் அப்படின்னு இந்த கேள்விக்குள்ள நம்ம சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அது என்னன்னா, ஒரு மெய்யியல் பார்வையில நலம் என்று நம்ம பேச துவங்குகிற போது இந்த ஒரு பேரண்டத்தினுடைய விசாலத்தன்மையோட அந்த முழுமையான நலம் என்பது விரியும் வாய்ப்பு உள்ளது. அவ்வளவு பெருசா நலம் பற்றி பேச முடியும். சமூக நலத்திலேயோ அல்லது அறியப்பட்டு நம்ம பேசிக்கொள்கிற நலம் என்கிற கோட்பாடுகளையோ நீங்க பாத்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு எந்த நெறியை நீங்க பின்பற்றி பழகி வச்சிருக்கீங்களோ அந்த நெறிக்குள்ளதான் அந்த நலம் வரையறுக்கப்பட்டிருக்கும். அந்த நெறி மாறுச்சுன்னா அந்த நலம் மற்ற நெறிப்பாடுகள் அதை ஒத்துக்கிறாங்க. ஆனா மெய்யியல் பார்வையில நலம் என்பது, ஒரு முழுமையான பார்வையில நலம் என்பது ஒரு விரிந்த பண்பு உள்ளது, எல்லாவற்றையும் உள்ளடக்கமா வைத்து இருப்பது. அதுக்கான எளிமையா சொல்றேனே, இந்த பேரண்டத்தினுடைய ஒழுங்கு இருக்கு பாருங்களேன், அதுதான் நலம். பேரண்ட ஒழுங்கு என்பது நலமாக இருக்கிறது. நலம் என்கிற ஒரு புள்ளியோட எப்பவுமே அது இணைக்கப்பட்டே இருக்குது. அந்த ஒழுங்கு மீறப்படுகிற போது அது சிதைவாக, நலக்கேடாக உருவாக துவங்குது. இப்ப பேரண்ட ஒழுங்குக்கு நீங்க நிறைய உதாரணங்கள், சான்றுகள் பார்க்க முடியும். மழை பெய்யறதுல இருந்து, காற்று வீசுகிறதுல இருந்து. ஒழுங்கு என்பது என்னன்னா, வெறுமனே காத்து வீசினா ஒழுங்கு, மழை பேசினா மழை விழுந்தா ஒழுங்குன்னு அப்படி இல்லை. இந்த பேரண்டத்திற்குள் இருக்கிற ஒவ்வொரு உயிரும் தன்னளவுல நிறைவா இந்த வாழ்வை வாழ்ந்து கொள்வதற்குரிய சாத்தியங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கிற ஒரு ஒழுங்கு இருக்கும். அதுதான் நம்ம ஒழுங்குன்னு சொல்றோம். ஒழுங்கு என்பது யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்த விதி இல்லை. இந்த தன்னுடைய வினைகளின் வழியாக ஏற்கனவே நம்ம வேற பாடங்கள்ல பேசுற போது ஐம்பூத கோட்பாடுகள் நம்ம அறிமுகமா பேசிருக்கோம். அப்ப ஐந்து பூதங்களினுடைய கலவையில உருவாகிற வினைப்பாடுகள்ல நூற்றுக்கணக்கான விளைவுகள்ல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான உயிர் சூழல் இங்க வாய்க்குது. அது நிறைய பன்முகத்தன்மையோட உயிர்கள் உருவாகுது, உடல்கள் விளையுது. இதெல்லாம் நம்ம உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அப்ப இந்த கலவை, இந்த ஐம்பூதத்தின் கலவையின் காரணமாக உருவாகியிருக்கிற இந்த புவி சூழலுக்குள்ள உருவாகியிருக்கிற ஒவ்வொரு உயிரும் தன்னளவுல இந்த ஐம்பூதத்தோடு இணைந்து பிணைந்து தன்னை இதுக்குள்ள வாழ்ந்து கடக்கிறதுக்குரிய ஏற்பாடுக்கு பேர் தான் ஒழுங்கு. ஒருத்தர் அடிச்சு ஒருத்தர் வாழணுங்கிற சண்டை மாதிரிலாம் எதுவும் கிடையாது. போட்டியெல்லாம் அதுல எதுவும் இல்லை. ஒவ்வொரு பருவமும் இன்னொரு பருவத்திற்கு உதவி செய்யும். ஒவ்வொரு உயிர்மமும் இன்னொரு உயிர்மத்திற்கு உதவி செய்யும். ஒவ்வொரு சூழலும் இன்னொரு சூழலுக்கு உதவி செய்யும். ஒன்னோடு ஒண்ணு ரொம்ப நெருக்கமா, இடைவெளி இல்லாத அளவிற்கு நெருக்கமா அது அந்த இயக்கம் என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கு. அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது பிரபஞ்சத்தினுடைய பேர் அழகே அதுதான். அது அழகுன்னு கூட சொல்ற அளவுக்கு அறிவு நமக்கு கிடையாது. பிரபஞ்சத்தினுடைய ஒழுங்கு அதுதான். அது அந்த ஒழுங்கு சிதை வரும்போது அல்லது மீறப்படும் போது, அந்த ஒழுங்கை விட்டு வெளியில போகும்போது என்ன ஆகும்னா, இந்த ஐம்பூதத்திற்கு ஐம்பூதத்தினுடைய வினையாற்றம் இருக்கு இல்லையா, ஐம்பூதத்தினுடைய வினை செயல்பாடுகள் இருக்குல்ல, இந்த வினை செயல்பாடுகளுடைய விளைவா வரக்கூடிய அந்த உயிர்ம சூழல் சிதைவடையும். அந்த ஐம்பூத வினைக்குள்ள இருந்து இந்த ஒழுங்கு மாறுற போது சிதைவு தொடங்குது.
அப்ப இந்த ஒழுங்கு என்பது ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஒன்றை ஒன்று பின்னி இணைந்து வாழ்வதற்குரிய ஒரு உயிர்ம பந்தாக இருக்கிறது. அதுல வந்து எல்லாத்துக்குமே உயிர் இருக்கு, எல்லாத்துக்குமே ஒரு உயிர் என்ற ஒரு மெய்யியல் பார்வை வேற ஒரு பக்கம் பேசுவோம். ஆனா எல்லாமும் உயிர் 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 என்கிற ஒரு ஆற்றல் புள்ளியோட இணைஞ்சுதான் இயங்குது. காற்றுக்கு உயிர் இருக்கு, சூரியனுக்கு உயிர் இருக்கு, மழை நீர்களுக்கு உயிர் இருக்கு. மழை நீர்கள் இருந்து உற்பத்தி ஆகிற அளவுக்கு இருக்கிற உயிர் சூழல், அதுக்குள்ள உயிர் இருக்கு, தாவரங்களுக்கு உயிர் இருக்கு, நீருக்கு உயிர் இருக்கு, இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் உயிர் இருக்கு, எல்லாமும் உயிரா இருக்கு. இப்படி நம்ம அதுக்குள்ள பேச முடியும். அப்போ ஒரு முடிவுக்கு வரலாம். நம்ம இந்த நலம் பற்றி நம்ம பேசுகிற போது இந்த இத்தகைய எல்லா ஒழுங்குகளையும் புரிந்து கொண்டு அந்த ஒழுங்குகளுக்கு பிணக்கம் இல்லாமல், அந்த ஒழுங்குகளினுடைய சீரமைவை மீறாமல் ஒரு வாழ்க்கை முறையை, ஒரு வாழ்வியலை கட்டமைத்துக் கொள்வதற்கு பேர் தான் நலம் என்று நாம் அடிப்படையை புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா மட்டும்தான் நாம பேசுகிற நலம் எவ்வளவு உண்மையிலேயே நலப்பட்ட செயல்பாடாக, உரையாடலாக இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். நம்ம இந்த புரிதல் இல்லாததனுடைய விளைவு என்னன்னா, அவ்வளவு இன்னைக்கு நாம பார்க்கிறோம், சிதைவுகளை பார்க்கிறோம். நான் முதல்ல சொன்னது மாதிரி இந்த பேரண்டத்தினுடைய ஐம்பூத கலவை பற்றி, ஐம்பூதத்தினுடைய செயல்பாடுகள் பற்றி எந்த அக்கறையும் இல்லாத அளவிற்கு அறிவு இன்னைக்கு வேலை செய்யுது. குறிப்பா மனித அறிவு வேலை செய்யுது. கோடிக்கணக்கான சுரங்கங்கள் தங்கத்துக்காக தோண்டப்படுது, நிலக்கரிக்காக தோண்டப்படுது. கடலுக்கு அடியில ஆற்றல் மிகுந்த வாயுக்கள் சுரண்டி எடுக்கப்படுது, எண்ணெய்கள் எடுக்கப்படுது. இதெல்லாம் என்ன விளைவை ஏற்படுத்துறோம்? பருவச்சூழலை இது கெடுக்கும். அன்னைக்கு இருக்கிற பருவச்சூழலுடைய விளைவு, பருவ நிலை சிக்கலினுடைய விளைவு, பருவநிலை சிதைவினுடைய விளைவு எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. நீங்க இருக்கிற சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும் அல்லது அறிவியலாளர்களா இருக்கட்டும், இது பற்றி கவலைப்படுற எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. இது வந்து இந்த சிதைவுக்கு காரணம் தொடர்ந்து நடக்கிற இந்த இயற்கை மீது நடத்தப்படுகிற சுரண்டல் தான், இயற்கை மீது நடத்தப்படுகிற தாக்கம் தான் இது ஒரு பருவ நிலை சிக்கலுக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நலம் என்பது நான் ஏதோ உடல் சரியில்லை, நான் ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு மருந்தோ கஷாயமோ குடிச்சுக்கிட்டேன், அந்த அளவு நல்லா ஆகுது அப்படின்னு உடல் எல்லையிலிருந்து மட்டுமோ பொருளாதார எல்லையிலிருந்து மட்டுமோ அப்படிலாம் இல்லை. நீங்க பருவ சூழல் சிதைவுக்குள்ளா இருந்தீங்கன்னா பொருளாதாரமும் உங்கள் உடலும் ஒரு நொடியில நலக்குறைவுக்கு உள்ளாயிரும். அப்ப நீங்க நலமாக இருப்பது என்பது ஒரு முழுமையான புரிதலோட இருக்கிற தன்மையோட நீங்க அதை பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில நலம் என்பது நாம் புரிந்து கொள்ளப்படணும். அந்த அந்த புரிதலின் அடிப்படையில நமது நலம் என்பது பரவலாக்கப்படணும். அப்படி அப்படி ஒரு ஒரு உரையாடல் வர வேண்டியிருக்கு நலம் பற்றி. ஏன்னா தொடர்ந்து பகுதி பகுதியா நலம் பற்றி பேசுற ஒரு முயற்சி நடந்தா கூட அது பத்தாது. ஒரு நெருக்கடியை நோக்கி நம்ம உயிர் சூழல், புவியினுடைய பருவநிலை சிதைவு என்பதெல்லாம் ஒரு நெருக்கடியை நோக்கி நகருதுங்கிறத பாக்குறோம். மனித சூழல் எல்லாருக்குமே இது ஒரு எந்த வகையான தன்மையில இருந்தாலும் சரி, எந்த வகையான நம்பிக்கையில இருந்தாலும் சரி, எந்த வகையான வர்க்கத்துல இருந்தாலும் சரி, அது எல்லாருக்குமே சவாலான ஒன்றாக இது மாறி மாறி எல்லாரும் இதுக்குள்ள சிக்கி நிக்கிறதுக்குள்ள இதை பற்றி ஒரு உரையாடலும் ஒரு திட்டமும் வகுத்து நம்ம எடுத்துட்டு போகணுங்கிற தேவையும் நமக்கு இருக்கு. அந்த வகையில நம்ம நலம் பற்றி ஒரு முழுமையான பார்வையோட முழுமையான செயல் திட்டத்தை உருவாக்குற முயற்சியோட நமது வேலைங்கிறது இருக்கணுங்கிறதா நான் நம்ம பேசுறோம், தொடர்ந்து பேசுவோம்.